சூரியனுடைய வெளிச்சம் அதிகமாக பரிச்சயம் இல்லாத ஒரு பொருள் சூரியனை நோக்கி வந்துகிட்டு இருக்கு. அதாவது சூரியனுடைய வெளிச்சத்தை பார்த்து வந்துட்டு இருக்கு. ஆனால் சில வாரங்களில் அதோடைய மையத்தில் இருக்கக்கூடிய பல பொருள் வெளிவருது. மேலும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பல பொருட்கள் உடைய ஆரம்பிக்குது. அதாவது ஒரு விண்கல், இதை நம்ம காமெட்னு சொல்லுவோம். காமெட் சூரியன் நோக்கி வருது. ஆனால் அது வரும்போது சில வாரங்கள்லேயே அது மூணு துண்டாக உடஞ்சிடுது. அந்த சிதறி அதோடைய உள்ள இருக்கக்கூடிய பல பொருட்கள் வெளிவருது. அதோடைய வெளிச்சம் மங்குது. அது காமனாக காமெட் அப்படின்னா சூரியன்கிட்ட வரும்போது கண்டிப்பாக அதோடைய வெளிச்சம் அதிகமாகணும். பட் இது அதோடைய வெளிச்சத்தை குறைக்குது. மேபி இது மொத்தமாக அழிகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம இந்த வீடியோவில் அழிஞ்சிட்டு இருக்கக்கூடிய இந்த காமெட்டை பற்றி ரொம்ப டீப்பாக பார்க்கலாம். நம்ம இதை எக்ஸ்போஸ் பண்ண போகிறோம். Expose everything. இப்போ நம்ம ரொம்ப டீப்பாக பார்க்கக்கூடிய இந்த விண்கலுடைய பேர் C two thousand twenty five K one ATLAS. இந்த பேர் நமக்கு ரெண்டு முக்கியமான விஷயங்களை சொல்லிக் கொடுக்குது. சி அப்படின்றது நான் பீரியோடிக் காமெட். அதாவது இது சூரியனுக்கு ரொம்ப பக்கத்தில் வரும். ஆனால் அது மறுபடியும் வருமா வராதான்றது எந்த ஒரு நிச்சயமும் கிடையாது. இன்னொன்று டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்றது இது கண்டுபிடிக்கப்பட்ட வருடம். அட்லஸ் அப்படின்றது இது நம்ம பார்க்கறதுக்கு பயன்படுத்தப்பட்ட ஒரு உபகரணம். இதை நம்ம asteroid terrestrial impact last alert சிஸ்டம்னு சொல்லுவோம். இந்த காமெட் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் தான் முதன் முதலாக பார்க்கப்பட்டுச்சு. அப்போ இது ஒரு ஒரு மெதுவான ஒரு லைட் மாதிரி தெரிஞ்சுது. ஆனால் ரொம்ப கவனமாக பார்த்ததுக்கப்புறம் இது ஒரு நிலையில்லாத ஒரு விண்கல் அப்படின்றது நமக்கு தெரிய வந்திருக்கு. இதோடைய பிரைட் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வந்திருக்கு. இதுதான் இந்த காமெட்டோடைய ஒரு மிகப்பெரிய ஒரு யூனிக் பாயிண்ட். காமெட்னா என்ன? சூரிய குடும்பம் உருவான ஆரம்ப காலத்தில் இருக்கக்கூடிய மெட்டீரியல்ல இருந்து உருவான சில பொருட்களை நம்ம காமெட்னு சொல்லுவோம். இது நம்ம சூரிய குடும்பத்துடைய ஹிஸ்டரியை உள்ளுக்குள்ள மறைச்சு வச்சிருக்கோம். இதோடைய மையத்தில் பில்லியன்ஸ் ஆஃப் இயர்ஸாக நம்மளுடைய பூமி, அது மட்டும் இல்லாமல் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய பல பொருட்கள் எப்படி உருவாயிருக்கும் அப்படின்றதுக்கான க்ளூஸை கொடுக்கலாம். இது ஒரு பிரிமிட்டிவ் மேட்டர். அதுதான் இது ஒரு முக்கியமான ஒரு ஆப்ஜெக்டாக நம்ம கண்ணு முன்னாடி காட்டுது. C two thousand twenty five K one அப்படின்றது சூரியனுக்கு பக்கத்தில் வர ஆரம்பிச்ச உடனே அதோடைய மேற்பரப்பில் இருக்கக்கூடிய பனி கொஞ்சம் கொஞ்சமாக ஆவியாக ஆரம்பிக்குது. அதுலேருந்து கேசஸ் வெளிவருது. அந்த கேஸ் ஸ்பேஸில் எஸ்கேப் ஆகுது. எஸ்கேப் ஆகக்கூடிய அந்த கேஸ் அந்த விண்கல்ல சுத்த வைக்கும். இது ஒரு நார்மலான ஒரு ஃபிசிக்ஸ் தான். எல்லா காமெட்லேயும் இது நடந்துட்டு தான் இருக்குது. ஆனால் இந்த காமெட்டில் ஒரு அன்யூஷுவல் மேட்டர் ஒன்று நடக்குது. இந்த காமெட்டில் சிஓ மாதிரியான கேசஸ் ரொம்ப அதிகமாக வெளிவரதை பார்த்துருக்கோம். சூரியனுக்கு இது பக்கத்தில் நெருங்கும் போது இந்த காமெட்டோடைய மேற்பரப்பு வேகமாக சூடாகுது. ஆனால் இதுக்கு உள்ளே இருக்கக்கூடிய பகுதி, இதை நம்ம என்ன ரீஜன்னு சொல்லுவோம், ரொம்ப கூலிங்காக தான் இருக்கும். ரொம்ப அதிகமான வெப்பம், ரொம்ப அதிகமான குளிர். இந்த வித்தியாசம் அதோடைய உட்புறத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அழுத்தங்களை உருவாக்குது. இந்த அழுத்தம் கிராக்ஸை உருவாக்குது. இந்த கிராக்ஸ் இந்த வாயுக்களை ரொம்ப வேகமாக வெளியேற்றுது. இது ஒரு காமெட் உடையிறதுக்கான ஒரு நார்மலான ஒரு காரணமாக இருக்குது. ஆனால் K one அட்லஸ்க்கு இது மட்டும் இல்லை, இதோடைய உட்புறத்தில் ஒரே மாதிரியான உட்புறம் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. பனியும் கல்லும் கலந்த கலவை இல்லை. இது முழுக்க முழுக்க அன்ஈவன். சில இடங்களில் ரொம்ப குண்டான இடங்களும் சில இடங்களில் பலவீனமான தூசி பகுதிகளும் இருக்குது. இது இதோடைய அன்ஸ்டேபிள் காம்பினேஷன் சொல்லுவோம். இதனால தான் இது சூரியனுக்கு பக்கத்தில் போகும்போது மூணு பங்காக உடஞ்சிருக்கு. அதாவது மூணு பகுதியாக உடஞ்சிருக்கு. ஒவ்வொரு முறையும் அதோடைய பிரைட்னஸ் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அக்டோபர் எட்டு சூரியனுக்கு ரொம்ப பக்கத்தில் போகும்போது இதை நம்ம பெர்ஹீலியன்னு சொல்லுவோம். அப்போ அதோடைய வெப்பம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதோடைய சர்ஃபேஸில் இருந்த பனி வெப்பத்தை தாங்க முடியாமல் ரொம்ப ரொம்ப வலுவான ஹீட்டான ஸ்ட்ரெஸ் அந்த பொருளுடைய வெளிப்புறத்தை மேலும் வெப்பமாக்குது. அது உள்ள ரொம்ப கூலிங்காகவும் இருந்திருக்கு. அந்த நியூக்ளியஸ் உடைக்க ஒரு மிக காரணமாகவும் அது இருந்திருக்கு. பெரும்பான்மையான காமெட்ஸ் எல்லாமே பெர்ஹீலியனுக்கு வரும்போது ரொம்ப அழகாக க்ளோ ஆகும். ஆனால் இந்த விண்கல் கொஞ்சம் வேற மாதிரி இருக்கு. இது பெர்ஹீலியனுக்கு வர்றதுக்கு முன்னாடியே உடஞ்சிடுச்சு. ஆனால் அதோடைய எல்லா பிரைட்னஸும் கொலாப்ஸ் ஆயிடுச்சு. மூணு பெரிய துண்டுகள், சில சிறிய துண்டுகளும் இருக்கு, அதுக்கு பின்னாடி சில தூசி பாதிகளும் இருக்கு. ஒவ்வொரு பகுதிகளும் அதை ஒரு பாதை மாதிரி ஒன்று ஏற்படுத்தியிருக்கு. அதாவது டெய்ல்னு சொல்லுவோம். இப்போ இதோடைய முக்கியமான பகுதியான கோமா பற்றி பார்க்கலாம். கோமா அப்படின்னா காமெட்டோடைய ஒரு நியூக்ளியஸ்ல இருந்து வெளியே வரக்கூடிய கேஸ் அண்ட் டஸ்ட் கிளவுடுன்னு சொல்லலாம். இதை நம்ம வெளியிலிருந்து டெலஸ்கோப்பில் பார்க்கும்போது ஒரு பந்து மாதிரியான ஒரு வெளிச்சத்தை ஏற்படுத்தும். C two thousand twenty five K என்னுடைய கோமா ஒரு நாள் ரவுண்ட் ஷேப்லேயும், இன்னொரு நாள் வேறு ஷேப்லேயும், ஒரு நாள் ரொம்ப எலாங்கேட்டடான ப்ளோமா மாதிரியும் இருக்குது. எதுக்கு எவ்வளோ வேகமாக இது சேஞ்சஸ் ஆகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஏற்படுத்துது. இந்த துண்டுகள் உடையும் போது அதோடைய கேஸ் வெளியேறக்கூடிய இடங்கள் ஒவ்வொரு நாளும் மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த ஸ்டேபிளான காமெட்க்கு ஒரு கோமா ஷேப் நம்ம நினைக்கிற மாதிரி ப்ரெடிக்டபுளாக இருக்கும். ஆனால் இந்த காமெட்டுக்கு ப்ரெடிக்டபிள் பேட்டர்னே கிடையாது. இதோடைய ஃப்ரெக்மெண்டேஷன் எல்லாமே வெளிப்படையான ஒரு சயின்டிஃபிக் ஃபிங்கர் பிரிண்ட் மாதிரி இருந்தாலும் ஆனால் இது வேறு மாதிரி இருக்குது அப்படிங்கிறது தான் நமக்கு ஒத்துக்கிற வேண்டிய உண்மை. இந்த பாடியுடைய அழுத்தம், ஜெட்ஸ், ரொட்டேஷன், அன்ஈவன் ஐசஸ் இது எல்லாமே சேர்ந்து மூணு வாரமாக இதை ஸ்டேபிள் நியூக்ளியஸ்ல இருந்து ஒரு மல்டிபிள் ஃப்ரேக்மெண்ட்ஸாக மாறிடுக்கு. ஸோ இது ஒரு டஸ்ட் ஆப்ஜெக்டாக மாறிக்கிட்டே வருது. எப்பொழுதுமே காமருடைய டெய்ல் ரெண்டு வகையில் நம்ம குறிப்பிடலாம். ஒன்று டஸ்ட் டெய்ல், அதாவது சூரிய ஒளி தள்ளக்கூடிய தூசி. இன்னொன்று அயான் டெய்ல், சூரிய காற்று தள்ளக்கூடிய சார்ஜ்டு கேசஸ். இந்த ஃப்ரேக்மெண்டிங் காமெட்ஸ் எல்லாமே டஸ்ட் டெய்ல்னாலையும் ரொம்ப ரொம்ப வேகமாக மாறும். இந்த காமெட்டில் அப்படி தான் நடக்குது. சில கிரெயின்ஸ் ரொம்ப பெருசாகவும் இருக்குது, இந்த டெய்லுக்கு ரொம்ப பக்கத்தில் இது நடக்குது. சில கிரெயின்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது, அதை சூரிய ஒளி தள்ளி தள்ளி அது ரொம்ப ரொம்ப தூரமாக வைக்குது. ஸோ ஒரு நாள் இந்த டெய்ல் ரொம்ப தின்னான ஒரு கர்வ்ட் லைனாக இருக்குது. ஆனால் சில நாள் அதோடைய வாளுடைய நீளம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போது இதோடைய பிரைட்னஸை பற்றி பார்க்கலாம். காமெட் படிப்படியாக பிரைட் ஆகணும். ஆனால் இதுவோ பெர்ஹீலியன் பக்கத்தில் வரும்போது எதிர்பாராத நிலையில் இதோடைய மேக்னிடியூட் ரொம்ப ரொம்ப டார்க் ஆகுது.
இதுக்கான காரணம் இதோடைய இன்டராக்ட் நியூக்ளியஸில் இருந்தனால அதிகமான கேஸஸ், அதிகமான டஸ்ட் வந்திருக்கலாம். ஆனால் ஃப்ராக்மெண்டட் நியூக்ளியஸ் கேஸ் ப்ரொடக்ஷனை இதை தந்துட்டு இதோடைய பிரைட்னஸை கண்டிப்பாக கொலாப்ஸ் ஆக்கியிருக்கு. இப்போது இதோடைய காம்போசிஷன் ரொம்ப முக்கியமான ஒன்றா இருக்குது. நம்ம ஸ்பெக்ட்ரோஸ்கோப்பியில் இது நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்த்தோம். ஒன்று, கார்பன் மாலிகூல்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது, சிஓ கேஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. இது ஒரு கெமிக்கலி பிரெஸ்டின் காமெட் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அதாவது சூரிய ஒளிக்கு இதுவரை இதோடைய எக்ஸ்போசர் இல்லாத நியூக்ளியஸ் மாதிரி. இது சூரிய குடும்பம், அதாவது சோலார் சிஸ்டம் ஆரம்பத்தில் இருந்த ஒரிஜினல் மாலிகுலர் ரேஷியோவை தக்க வச்சிருக்குன்றதுக்கான ஒரு க்ளூ. இப்போ ஆர்பிட் பற்றி கொஞ்சம் சிம்பிளாக பார்க்கலாமா? இது ஒரு லாங் டேர்ம் காமெட். நம்ம சூரியனை கடந்த பின்னாடி இது மறுபடியும் அங்கேருந்து மெதுவாக வெளியேறி நம்ம சூரிய குடும்பத்துக்கு மறுபடியும் வருமா அப்படின்னா அதுக்கு வாய்ப்பே இல்லை. இந்த விண்கல் பூமிக்கு பக்கத்தில் வந்திருக்கு, ஆனால் அதோடைய தூரம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்திருக்கு. ஏன்னா பூமியுடைய மேற்பரப்புல இருந்து சுமார் zero point four astronomical units தூரத்தில் இது இருந்திருக்கு. இது டேஞ்சரான ஒரு விண்கல் கிடையவே கிடையாது. இது பல துண்டுகளாக உடஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம சொன்னாலுமே அந்த சில துண்டுகள் பூமிக்குள்ளே விழுந்து ஒரு மீட்டர் ஷவர் மாதிரியான ஒரு ஈவெண்ட்டை உருவாக்கிறதுக்கான அதுவும் கிடையாது. ஏன்னா இதோடைய தூசி ஒரு கிரைன்ஸை விட ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். அது உள்ளே என்டர் ஆச்சுன்னா அது கண்டிப்பாக நம்ம கண்ணுக்கு தெரியாமல் எரிஞ்சு ஏதோ ஒரு இடத்துல சாம்பலாக போகும். இப்போது அப்சர்வேஷன் சைட் பார்க்கலாம். டெலஸ்கோப்பில் இதை ஒரு ஃபைண்டான ஒரு ஆப்ஜெக்ட் மாதிரி தெரியும். ஏன்னா இதோடைய மேக்னிடியூட் அரௌண்ட் டென்னாக இருக்குது. நம்ம வெறும் கண்ணால் பார்க்கவே முடியாது. ஈவன் நம்ம பைனோகுலர் யூஸ் பண்ணி பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் மீடியம் டெலஸ்கோப்பில் இந்த ஃப்ரேக்மெண்ட்டை ஒரு சின்ன டாட் மாதிரி பார்க்கலாம். ஒரு காமெட் எப்படி உடையுது அப்படின்றதுக்கான ஒரு லைவான ஒரு எவிடன்ஸ் இந்த காமெட் தான். ஆர்டினரி இன்டேக் காமெட்டில் இந்த மாதிரியான ஒரு டேட்டா வரவே வராது. ஃப்ரேக்மெண்டிங் காமெட்டில் மட்டும்தான் இந்த மாதிரியான இன்டீரியர் மெட்டீரியலை நம்ம அனலைஸ் பண்ணக்கூடிய சான்சஸ் கிடைக்கும். அதுதான் இந்த காமெட்டை இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோடைய ஒரு முக்கியமான ஒரு டிஸ்கவரி ஆக்கியிருக்கு. இந்த ஆப்ஜெக்ட் நம்ம யூனிவர்ஸோடைய பழைய விஷயங்களை நமக்கு ரிமைண்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் இந்த பேஸ் அதோடைய கடைசி பேஸாக இருக்கும் அப்படின்றது நம்ம கண்டிப்பாக ஒரு வருத்தத்துக்குரிய விஷயமா எடுத்துக்கலாம். தொடர்ந்து வானத்தை பார்க்கலாம். வானத்தில் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படுதுன்றதை பார்க்கலாம். உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட் இருந்துச்சுன்னா நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா அதுக்கான ஆன்சர் மேபி கிடைக்கலாம். ஸோ ஃப்யூச்சர் வீடியோவுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்து எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு தெரிஞ்ச சயின்டிஃபிக் கம்யூனிட்டிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் கண்டிப்பாக நம்ம சேர்ந்தே பயணிக்கலாம். பாய்.